தோழர் ஜெகதீஸ்வரன், இந்த நிகழ்ச்சியினுடைய நம்முடைய ஆளுமைகள் பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு தொடர் பயணத்தில் உங்களுடைய அவதானிப்பு எப்படி இருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அதிமுக நிலை? sengottaiyan அவர்களுடைய பேட்டி.
இங்கே ஜெயலலிதா அவர்கள் வந்து 2011, 2014, அதே மாதிரி 2011 உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாற்றிலுமே தனிச்சு களம் கண்டு உச்சபட்சமாக 2014 44% அளவிற்கு இந்த அதிமுக இந்த இயக்கத்தை கட்டி வைத்திருந்தார். நீங்கள் அதற்கு பிறகு அவருடைய இழப்புங்கிறது ஒரு பேரிழப்பு. அதற்கு பிறகு அதிமுக ஆட்சி தொடர்ந்து, அந்த 2016லையும் அவர் வந்து வென்று இந்த அதிமுக ஆட்சி தொடர செய்தார். நீங்கள் அவர் மறைவிற்கு பிறகு நடந்த 2019, 21, 24 தேர்தல்கள் எல்லாவற்றிலுமே அந்த கட்சிக்கு தலைவர் என்று சொல்லிக்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தேர்தலும் சொல்றார், நான் மெகா கூட்டணி அமைக்கப் போகின்றேன், என்னோட பல கட்சிகள் பேசிகிட்டு இருக்காங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க கூட என் கூட வரப்போறாங்க. இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக பேசுறார், நான் மெகா கூட்டணி அமைக்க போறேன், மெகா கூட்டணி அமைக்க போறேன். அடிப்படையில் நீங்கள் மெகா கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, நான் என்னுடைய கட்சி வந்து பிளவுபட்டு கிடக்கிறது, அதற்கு நாம் தான் காரணம். என்னுடைய கட்சியை பிளந்து நான் உள்ளே வருகிறேன் என்று சொல்கிறவர்களை கூட நான் வெளியே வைத்துவிட்டு வேற கட்சியை தேடிட்டே இருக்கார், வராத கட்சிகளை தேடிக்கொண்டே இருக்கின்றார். வருகிறேன், எந்தவித கண்டிஷனும் இல்லை, நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து நின்னாதான் இந்த இயக்கம் மறுபடியும் வலுப்பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்திற்கு வரும். நல்லா யோசிச்சு பாருங்க, வரலாற்றில் திமுக எப்பொழுது வந்து பலமாக வெல்கிறார்கள் என்றால் அதிமுக பிரிந்து கிடக்கின்றது. ஜெய அணி ஜானின் பிரியும் பொழுது திமுகவிற்கு வந்து ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கிறது. அந்த வரலாற்று ரீதியாக அந்த வெற்றியை தாண்டி ஒவ்வொரு முறையும் அதிமுக ஒன்றாக இணையும். அதான் கிளாசிக்கான உதாரணம் 2014 நாடாளுமன்றத்தில் 44% நீங்கள் யோசிச்சே பார்க்க முடியாது. அதுவும் தனிச்சு எந்த கூட்டணியும் இல்லாமல் வருகின்ற கட்சிகளெல்லாம் நீங்கள் வந்து நின்னா ரெட்டலையில் நில்லுங்க அப்படிங்கிற கண்டிஷனோட வரும்பொழுது 44% அளவிற்கு இந்த கட்சியை உயர்த்தி கொண்டு போறாங்க. அதற்கு பிறகு நீங்க வந்து இது தொடர்ச்சியாக இந்த கட்சிக்கு தோல்வி மேல தோல்வி மேல கொடுத்துட்டே இருக்கார். ஒரே ஒரு காரணம் தான், இந்த ஒன்றுபட்ட அதிமுக என்பது இல்லை. நீங்க கிட்டத்தட்ட இது ஒரு சுருக்கி ஒரு சமுதாய கட்சியாக, ஒரு பகுதி சார்ந்த கட்சியாக நீங்கள் மாற்றிக்கொண்டே இருக்கின்றீர்கள். எவ்வளவு பேர் சொல்றாங்க, தொண்டர்களின் குரல் அதுவாகத்தான் இருக்கின்றது. இல்லைங்க, நம்ம ஒன்று சேர்ந்தாதான் திமுக வீழ்த்த முடியும். திமுக இன்னைக்கு பலமாக இருக்கிறாங்கன்னா அவங்க கூட்டணி ஒரு பலம் அப்படின்னு பார்த்தால் கூட நம்ம பிரிஞ்சு கிடக்கிறதா அவங்களுக்கு பெரிய பலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் என்ன, திமுக வந்து ஓகே அது நான்காக பிரிந்து விட்டது, மூன்றாக பிரிந்து விட்டது அப்படிங்கிறத சொல்லி சொல்லியே நம்மளை வந்து இப்படி காலி பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்ப தொண்டர்களின் குரல் வந்து வலுவாக ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதை எடுத்து பேசக்கூடிய அளவிற்கு உள்ளே இருந்து நம்ம நிறைய தடவை செய்திகளை படிக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தங்கமணி போறாரு, வேலுமணி போறாரு, இவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசுறாங்க. பேசி இல்லைங்க, நம்ம ஒன்றாக சேர்ந்தாதாங்க இந்த கட்சியில் நம்ம ஜெயிக்க முடியும், நமக்கு இது இந்த தேர்தலையும் விட்டுட்டோம்னா 2026 தேர்தலையும் நம்ம ஒருவேளை தோல்வி அடைந்து விட்டால் இந்த இயக்கத்தை மீட்டெடுப்பதே பெரிய கஷ்டமாயிடும். ஏன்னா 10 வருஷம் வந்து ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண காரியம் இல்லை. அப்போ இன்னுமே வந்து நிறைய கலவரங்கள் நடக்கும். இதெல்லாம் நம்ம ஒரு முடிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம பிரிந்தவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து ஒன்றாக இணைத்தால் தான் இந்த வெற்றியை அடைய முடியுங்கிறத நாங்கள் மறைமுகமாக பல நேரங்கள் நாங்கள் நேரடியாக, அதாவது ஒரு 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 இன்டர் பார்ட்டி இதில் போய் பேசுறாங்க. அதை இன்னைக்கு ரொம்ப தெளிவாக sengottaiyan சொல்லிவிட்டார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் பிடிவாதமாக எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லை யாருமே எனக்கு வேண்டாம், யாருமே சரி யாருமே உங்களுக்கு வேண்டாம், ஓகே நீங்க ஜெயிச்சிங்களா 2021 சட்டமன்ற தேர்தலில் நீங்க எப்படி எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரி நின்னீங்க, நீங்க வந்து யாரும் இணைய வேண்டாம். sasikala அவர்கள் சரி நான் ஒதுங்கி இருக்கேன், இந்த தேர்தல் நீங்க வெற்றி பெற்ற காட்டுங்கன்னு சொன்னாங்க, அது உங்களால் முடியல. அடுத்த நடந்த உள்ளாட்சி தேர்தல் அதிலும் தோல்வி. 2024 நாடாளுமன்ற தேர்தல் பயங்கரமான வாஷ் அவுட். நீங்க 2014க்கும் 2024 கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 44% இருந்து கிட்டத்தட்ட 18%. அதில் கூட என்ன கிளைம் பண்றாங்க பிஜேபி, இல்லைங்க அது எங்களோட ஓட் பர்சன்டேஜ் இருக்கு, தேமுதிக எங்களோட ஓட் பர்சன்டேஜ் இருக்கு, இதை விட கம்மி தான் அதிமுக அப்படிங்கிற அளவுக்கு நீ கொண்டு போயிட்டாங்க. அதற்கு ஒரே ஒரு காரணம் எனக்கு கேட்டீங்கன்னா என்னுடைய பிடிவாதம். நான் வந்து இந்த கட்சி அழிந்தால் கூட பரவாயில்லை, இந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வராவிட்டால் கூட பரவாயில்லை, எனக்கு அந்த கட்சியோட தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே வச்சுட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு பேசுகின்ற sengottaiyan அவர்கள், தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிற sasikala அவர்கள், ops அவர்கள், இவங்கெல்லாம் என்னன்னா இந்த கட்சி வந்து முதலில் ஆட்சிக்கு வர வேண்டும், இந்த ஒன்றிணைந்து நாம் செயல்பட்டால் தான் ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. எந்த கண்டிஷனும் இல்லாம நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்துட்டாலே போதும் திமுக. அதுக்கப்புறம் நீங்க யாருமே கூட்டணிக்கு தேவையே இல்லையே. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அதிமுக நீங்க ஒன்றா இணைந்துட்டாங்கன்னா நீங்க மறுபடியும் திமுக கூட்டணி கட்சிகள் நீங்க வாங்க, இல்ல வெளியூர் கட்சிகள் வாங்க, யாருமே தேவையில்லை. இந்த என்டிஏ கூட்டணிங்கிறதுக்கு நீங்க பாஜக வேணுமா வேண்டாமாங்கிற இந்த காலை வந்து அந்த கட்சியில் தலைமையில் பொறுப்பில் இருப்பவர்கள் எடுக்கலாம். பாஜக நமக்கு இன்னைக்கு என்ன ஆகுது, பாஜக என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டிய இடத்தில் இன்னைக்கு இந்த கட்சியை தள்ளிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா ஒரு காலத்தில் மோடியா லேடியான்னு கேட்டாங்க, இன்னைக்கு எதா இருந்தாலும் நம்ம வந்து பாஜக சொல்றதை நம்ம கேட்கணுங்கிற இடத்துக்கு தள்ளிட்டாருன்னா ஒரே ஒரு காரணம், எனக்கு வந்து என்னுடைய கட்சி நலனை விட என் நலன் முக்கியம் அப்படிங்கிற பார்வை அவரிடம் இருக்கின்றது. இல்லை இதுவே இது மாதிரி போயிட்டு இருந்தா 2020 ரொம்ப சுலபமாயிடும். இப்போ நம்மளே வந்து எவ்வளவோ விவாதங்கள் பேசியிருக்கிறோம் நம்ம தொலைக்காட்சிகள்ல. ஒவ்வொரு விவாதங்களும் பேசும் பொழுதும் இது ஏன் பெரிய பிரச்சனையாக மாற மாட்டேங்குதுன்னா, இங்கு எதிர்கட்சிகளாக செயல்பட வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சிகளாக செயல்படுவதே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? அவர் நிறைய மறுபடியும் மறுபடியும் உட்கட்சி அதிலேயே தான் இருக்காரே தவிர மக்கள் பிரச்சனையில் எடுத்து பேசுவதே இல்லை. நம்ம பேசுற அளவு கூட யாருமே jaya plus தொலைக்காட்சி இந்த நம்ம கேள்வி நேரத்தில் பேசிய அளவிற்கு கூட சுத்தமாக யாருமே பேசவே இல்லை அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ ஒரு வலுவான அதிமுக இருந்தால் கேட்கப்படுகின்ற கேள்விகள், எதிர்கட்சியாக கேட்கின்ற கேள்விகளுக்கு திமுக திணறி போகும். அடுத்தாக இந்த எலெக்ஷன் டைம் இருக்கிற ஒட்டி வரும்பொழுது இந்த ஒற்றுமை என்பது, இந்த ஒற்றுமைக்கு எதிர்த்து திமுகவால் வேலை செய்ய முடியுமா என்றால் நிச்சயமாக பெரிய டஃப் கான்டெஸ்டா அது மாறும். இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு ஈஸி வாக்கு, இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அவங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க, என்டிஏ கூட்டணியில் யாரும் சேருவதற்கு ஒன்றாக யாருமே தயாராக இல்லை. திமுக வந்து அவங்களுடைய ஓட் பேங்க் அப்படியே சாலிடா இருக்கு, ரொம்ப ஈஸியா கேட்குவாங்க உங்களுக்கு, யாராவது வந்தாலும் புதுசா வரவங்க ஸ்பாயிலராக தான் மாறிட்டு இருக்காங்க. ஆனா இதுவே இன்னைக்கு sengottaiyan அவர்கள் முன்னெடுத்த மாதிரி எல்லோரும் ஒன்றிணைந்தான் ஆக வேண்டும் ஒரு கட்டாயம் வந்தால் அதிமுக வலிமைங்கிறது என்னவாக இருக்கும்? அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஏன்னா முன்னைக்கும் இன்னைக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இன்னைக்கு ப்ரெஷர் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு ஏன்னா அவரே வெளிப்படையாக sengottaiyan அவர்கள் பேசும்பொழுது மினிஸ்டர்ஸ் பேர்லாம் சொல்லி பேசியிருக்காருன்னா, ஒட்டுமொத்தமாக அதிமுக இப்படித்தான் யோசிக்கிறது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாண்டி இப்படித்தான் யோசிக்கின்றது.
ரைட்,
இதற்கு அவர் நிச்சயமாக ஒத்துக்கொள்ள வேண்டும், கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும் என்ற இடத்திற்கு எடப்பாடி பழனிசாமி நகரத்தான் வேண்டும் நான் பார்க்கின்றேன்.
தள்ளப்பட்டிருக்கு. ஜெகதீஸ்வரன், ஒரு சுருக்கமான ஒரு கருத்து, கடைசி நிறைவு கருத்து.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த கொடுக்கப்பட்ட இந்த 10 நாட்கள் கெடு, அதற்குள் நிச்சயமாக அவர் செயல்பட்டே ஆக வேண்டும். நீங்கள் வந்து முன்னாடி மாதிரி இல்லை இல்லை நான் சேர்க்க மாட்டேன், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு போக முடியாது. அவர் அந்த மாதிரி தான் இருக்க போறாருன்னா இந்த குரல்கள் வந்து இன்னும் வேகமாக ஒலிக்கும், இன்னும் பல திசையிலிருந்து ஒலிக்க துவங்கும். அது அவருக்கே வந்து ஒரு பெரிய அவலமாக முடியலாம். இந்த நேரத்தில் இன்னைக்கு sengottaiyan பேசும்போது கூட அவரே இருக்கட்டும் முதலமைச்சர் வேட்பாளர் பொதுச் செயலாளர் அப்படிலாம் சொல்லி சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கின்றோம். எந்த கண்டிஷனும் இல்லாமல் கட்சியை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் முக்கியமான ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு இருக்கிறது. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருவேளை புரிந்து கொள்ள தவறினால் இழப்பு அவருக்கு தான் என்பதும் அவருக்கு நிச்சயமாக தெரியும்.
நன்றி.